ஒரு சில நடிகர் நடிகைகளுக்கு அவங்களோட உண்மையான பேரை விட அவங்களோட அடைமொழி தாங்க ரொம்பவே எல்லார் மனசுலையும் பதிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு myna nandhini அப்படிங்கிற இவங்களோட பேருமே பார்த்திங்கன்னா அப்படி தான் பதிஞ்சிருக்கு. nandhini அப்படிங்கிற இவங்களோட பேர் யாருக்குமே அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்காது. myna nandhiniன்னு சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு இவங்க இந்த கேரக்டரில் பொருந்தி போயிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க மதுரையில் பிறந்திருந்தாலுமே சென்னைக்கு சினிமா வாய்ப்பு தேடி வந்திருக்கிறாங்க. ஆரம்பத்தில் பெருசாக எந்த ஒரு சக்ஸஸுமே இல்லைனாலும் தனக்கு கிடைச்ச சின்ன சின்ன வாய்ப்பையுமே பயன்படுத்தி மேலே வந்தவங்க தான் myna nandhini. அந்த மாதிரி தாங்க சரவணன் மீனாட்சிங்கிற சீரியல் மூலியமாக myna அப்படின்ற கேரக்டரில் ஃப்ரெண்டு ரோலுக்கு தான் இவங்க வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்களோட லைஃபே மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சீரியலுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இவங்க ரொம்பவே ஃபேமஸும் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன தான் ஃபேமஸ் ஆனாலும், இவங்க என்ன தான் நிறைய படத்தில் சீரியலில் நடிச்சிருந்தாலுமே கூட இவங்களுக்கு myna அப்படிங்கிற இந்த பேர் தாங்க பொருந்தி போயிருக்கு. அந்த சீரியலுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இவங்க நிறைய நிகழ்ச்சிகள்லையுமே கலந்துக்க ஆரம்பித்தாங்க விஜய் டிவியில். இன்னும் சொல்லப்போனால் தொகுப்பாளினியாகவும் ஜட்ஜாவும் கூட அதே விஜய் டிவியில் இவங்க வலம் வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நிறைய படத்தில் கமிட் ஆகிருக்கிறாங்க. இப்போது கூட ரீசெண்டாக வெப் சீரிஸில் கூட ஒன்றில் நடிச்சிருக்காங்க. சட்னி சாம்பார் அப்படிங்கிற வெப் சீரிஸ் ரொம்பவே நல்ல ஒரு விமர்சனத்தை தான் இவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இவங்களுக்கு இன்னுமே நிறைய வெப் சீரிஸ்லாம் கூட வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட யதார்த்தமான நடிப்பு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பேட்டியில் கூட கேட்டிருந்தாங்க, ஆமாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் தானே இருந்தீங்க, ஏன் இப்போல்லாம் உங்களை விஜய் டிவி ப்ரோக்ராம்ஸ் எதுலையுமே பார்க்க முடியல, ஏன் உங்களுக்கும் விஜய் டிவிக்கும் ஏதாச்சும் கருத்து வேறுபாடா, இல்லை உங்களை ப்ரோக்ராமுக்கு கூப்பிடவே இல்லையா அப்படின்ற மாதிரி கூட கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்னை இப்போ கூட விஜய் டிவிலேருந்து கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் என்னால் கால் ஷீட் கொடுக்க முடியல. அதுக்கு முக்கியமான காரணம் நான் வந்துட்டு இப்போ நிறைய படத்துலையும் வெப் சீரிஸ்லையுமே கமிட் ஆகிருக்கிறேன். அதனால தான் என்னால் அவங்களுக்கு வந்துட்டு கமிட் ஆக்க முடியலை. நம்ம வந்துட்டு என்ன தான் நம்மளை தேடி வாய்ப்பு வந்தாலும் நமக்கு வந்துட்டு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, எங்கே போகணும்னு. அந்த இடத்த நோக்கி தான் இப்போதைக்கு நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கும் சேனலுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படின்றத இவங்க உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க.